Three, two, one.
Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பொங்கலுக்கு வந்து நம்ம தனுஷ் படம் ரிலீஸ் ஆகிருக்குங்க. அவர் இதுவரை என்னென்ன படங்கள் வந்து நம்ம பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்கிறத பார்க்கலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தா கேப்டன் மில்லினியர் படம் ரிலீஸ் ஆகுதுங்க. இந்த படத்தில் வந்து அவருக்கு ஜோடியாக வந்து பிரியங்கா அருண்மோகன் வந்து ஜோடியாக நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன படங்கள் ப பொங்கலுக்கு அவர் ரிலீஸ் பண்ணி பட்டையை கிளப்பியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி அதாவது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பட்டாசு பட்டாசு படம் ஏற்கனவே பட்டையை தெரிவிச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து ஆர்எஸ் துரை செந்தில்குமார் தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் தனுஷும் தனுஷுக்கு ஜோடியாக ஸ்னேகா நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி லெவன் அதாவது இது ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வந்து ஆடுகளம் ஆடுகளம் ஏற்கனவே ரொம்ப பட்டையை கிளப்பிச்சுங்க. இந்த படத்தை வந்து வெற்றிமாறன் தான் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் தனுஷும் டாப்ஸியும் நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு குட்டி குட்டி படத்தை வந்து எம் ஜவஹர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் வந்து தனுஷும் ஸ்ரேயாவும் நடிச்சிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா two thousand nine two thousand நைனில் வந்து பார்த்தீங்கன்னா படிக்காதவன் படிக்காதவன் படம் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த படத்தை வந்து டைரக்டர் சுராஜ் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் தனுஷும் தமன்னாவும் நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தேவதையை கண்டேன் தேவதையை கண்டேன் படம் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க பொங்கலுக்கு. இந்த படத்தை வந்து பூபதி பாண்டியன் தான் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் தனுஷும் ஸ்ரீதேவி விஜயகுமார் வந்து நடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு புதுப்பேட்டையிலிருந்து சரவணன் இந்த படத்தை வந்து எஸ் எஸ் ஸ்டாலின் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து தனுஷும் அபர்ணாவும் நடிச்சிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு மொத்தம் ஏழு படங்கள் இதுவரை வந்து தனுஷ் வந்து ஏழு படங்கள் கொடுத்துருக்குறாங்க. இதில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் cinema தகவலை தெரிஞ்சுக்கிட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.